Jackqulin ஆரம்பிச்சிட்டியா? உன் வன்மத்தை கொட்டுறதுக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்குது. ரெண்டாவது ப்ரோமோ வந்துட்டு பார்க்கும்போது சிறப்பாக தரமான சம்பவங்கள்லாம் வெயிட் பண்ணி காத்திருக்குது மக்களுக்காண்டி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எதிர்பார்க்கப்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம தீபக்கா இருக்கட்டும், நம்ம ராணுவல வந்துட்டு நேத்து நடந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பெட்டரா நடக்கிறாரோ, பெட்டரா எல்லாத்தையுமே பேசுறாரோ, எல்லாமே பண்றாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் சத்யாலாம் வந்துட்டு வெறித்தனமா, ஏன்னா போன டைம் கேப்டன்சி டாஸ்க்ல இருக்கும்போது என்ன எப்படி ஜாக்லின் நீ வச்சு செஞ்ச, அதை நான் இப்ப உனக்கு நிரூபிச்சு காமிக்கிறேன், நீ என் வழி வந்து உனக்கு எப்படி தெரிய போகுது அப்படிங்கிறது இப்ப தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Sathya ப்ரோக்கெல்லாம் இறங்கிட்டாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரோமோ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு இருபது பேர் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தாலும் அந்த இருபது பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அந்த ஒரு இருபது பேர் ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்க்கும்போதே வந்துட்டு அந்த ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும்போது ஜாக்லின் உனக்கு உன் வன்மத்தை கட்டுற சி வன்மத்தை கொட்டுற இருந்தாலும் அவனுங்களும் வன்மத்தை கொட்டுறானுங்க. இந்த இந்த ஒரு ஃபன் டாஸ்க் வந்துட்டு வன்மம் டாஸ்கா வந்துட்டு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு திட்டவட்டமா ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இவங்க வந்துட்டு ஃபன் டாஸ்க்னா ஃபன் டாஸ்க் எல்லாம் நாங்களாம் கொண்டு போக மாட்டாங்க. நாங்க எங்களுக்கு தேவை வந்துட்டு நாங்க இவனை பத்தி இப்படி சொல்லணும், அவனை பத்தி அப்படி சொல்லணும், அவனை வந்துட்டு இப்படிதான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க்கை கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளவு தூரம் வந்துட்டு இவங்க கோவமா வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து Deepak Deepak வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டும் தான் பேசணும், ஆஹ் மத்தவங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே தெரியணும்னு அவசியம் கிடையாது, தெரிஞ்ச விஷயத்த பேசணும், மத்தவங்களுக்கு அதெல்லாம் தெரியணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. ஏற்கனவே வந்துட்டு நம்ம தீபக்குக்கும் நம்ம ஜாக்லினுக்கும் பயங்கரமான ஒரு ஃபைட்டிங்லாம் இந்த வாரம் வந்துட்டு போயிட்டு இருக்குது. அதை வச்சு மேபி வந்துட்டு நம்ம ஜாக்லின் ஒரு இடத்துல ஒரு ஸ்டேஜ்ல இருக்காங்க, இதை வச்சு நம்மளுக்கு அவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணலாம், இவங்களை வந்து நோஸ் கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம தலைவி வந்துட்டு பண்றாங்களா என்னங்கிறது தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு அப்படியா தான் இருக்கும். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்துட்டு நோஸ் கட் பண்ணாதான் அவனா தீபக்கால எதுவுமே பேச முடியாதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்து பயங்கரமான கோபம்லாம் வரும், சடனா வந்துட்டு கோவப்படுவாப்ல. நம்ம சௌந்தர்யா மேட்டரா இருக்கட்டும், நம்ம சில பல சண்டைகள்லாம் நிறைய சண்டை வரும்போது நம்ம சிவகுமார் அந்த ஒரு இதா இருக்கட்டும், அந்த சிவகுமார் வந்துட்டு இப்ப நேத்து ஒரு டாஸ்க் நடந்துச்சுல, அந்த ஒரு டாஸ்க்ல சண்டை போறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கும்போது உடனே உடனே அவர் வந்து ரியாக்ஷன் காமிக்கிறாரு. ஓகேங்களா? இந்த இதுல வந்துட்டு நம்ம பேசணும்னா, அந்த ஒரு டாஸ்க்ல இருக்கும்போது பேசணும்னா அவர் ரியாக்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம ஜாக்லின் வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் வந்துட்டு எதுவும் பேச முடியாம கோவத்தை அடக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது தீபக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு என்னன்னா வந்துட்டு பேசுற இடத்துல பேசணும், பேசணும், பே அதனால பேசக்கூடாத இடத்துல கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ஜாக்லின் வந்துட்டு ஒரு பாடம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, பேசுற இடத்துல நம்ம பேசணும், பேசாத இடத்துல பேசுறவங்களை வந்துட்டு கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு டாபிக் கொண்டு போறாங்க. ஏங்க அதை முத நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, முத அதை உங்களுக்கே நீங்களே சொல்லிக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கவுண்டர் அடிக்கிறாப்புல நம்ம ராணுவ பயங்கரமான நேத்து ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அவருக்கு நல்ல பாசிட்டிவ் அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு போயிட்டே இருந்தா, நேத்தே சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு போயிட்டே இருந்தா நம்ம ராணுவ வந்துட்டு பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருந்தாலும் சரி, நிறைய ஒரு அந்த மாதிரி ஒரு கவுண்டர் மேல கவுண்டர் கொடுக்கும்போது நம்ம மக்களுக்கும் சரி, நம்ம உள்ள இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் பயம் எடுக்கும் ராணுவ மேல. ஓகேங்களா? மக்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஆதரவு வரும். அவங்க உள்ள கண்டஸ்டன்ட் இருக்கவங்களுக்கு ஐயோ உன்கிட்ட பேசினா அவன் வந்து கவுண்டர் அடிப்பான், வந்துட்டு நம்மளை வந்துட்டு ரொம்ப ஒரு டார்கெட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு பயம் வரும். இந்த மாதிரி வந்துட்டு நேத்து நடந்த ஒரு சண்டையா இருக்கட்டும், நான் தான் என் லைஃப்ல நான் தான் உள்ள இருப்பேன், அவங்களுக்காண்டிலாம் என் லைஃபை விட்டு கொடுக்க முடியாது, அந்த மாதிரிலாம் பேசிட்டு அந்த மாதிரிலாம் வந்துட்டு கோவப்பட்டு அந்த மாதிரிலாம் சண்டை போட்டுக்கிட்டு இந்த சண்டை போடுற இடத்துல சண்டை போட்டு அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்துட்டு அந்த ஒரு கவுண்டர் கொடுக்குறான்னு சரி அந்த மாதிரி இருந்தா உள்ள இருக்கவங்க பயப்படுவாங்க, இவன்ட்ட போனா இப்படிதான்டா ஐயோ நம்ம சண்டை போடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களே வந்துட்டு பணிஞ்சு போயிருவாங்க. இந்த மாதிரி இருந்தா ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு Sathya Sathya வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது எப்படின்னா இது இது வந்துட்டு நாமினேஷன் ரிவ்யூ கிடையாதுங்க, இது வந்துட்டு நீங்க சொல்றது பார்த்தா நாமினேஷன் ரிவ்யூ மாதிரி இருக்குது, அது வந்துட்டு நாமினேஷன் ரிவ்யூலாம் சொல்லாதீங்க, இது மாரல் ரிவ்யூ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுங்க. இது நாமினேஷன் ரிவ்யூல பண்ணுவாங்களே, எப்படி வன்மத்தை எப்படி கொட்டணும், வன்மத்தை இந்த மாதிரி ஒரு தப்பு இருக்குது அந்த மாதிரி வந்துட்டு நீங்க பண்ணீங்க அப்படிலாம் வந்துட்டு சொல்றதுக்கு இந்த இடம் கிடையாது, இது மாரல் ரிவ்யூ தான் நீங்க பண்றீங்க, நான் மாரல் ரிவ்யூ பண்ற மாதிரி இருந்தா நான் இருக்கேன், இல்லைன்னா நான் வெளில போயிடுறேங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நீங்களும் வந்துட்டு பிடிச்சா இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin சொல்றாங்க, பிடிச்சா இருங்க இல்லைன்னா வெளில போயிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நான் எடுக்கிறது தான் இங்க கிளாஸ், நான் எடுக்கிறது தான் நீங்க கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு நீங்க வந்துட்டு பிடிக்கலன்னா எந்திரிச்சு நீங்க பாரு டீசெண்டா வெளியில போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு வன்மத்தை கொட்டுற மாதிரி வந்துட்டு Jackqulin பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே இதுக்கு வந்துட்டு இப்போ ஒரு பாசிட்டிவா அமைன்னு பார்த்தாங்கன்னா எல்லாத்துக்குமே அது வந்து நெகட்டிவா போயிருச்சு. ஏன்னா Jackqulin வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, Jackqulin இப்ப வந்துட்டு எல்லாருமே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு மாரல் டாஸ்க்ன்ட்டு ஒரு ஃபன் டாஸ்கா எடுத்துக்கிட்டு அந்த ஒரு ஃபன் டாஸ்க் வந்துட்டு கொண்டு போவோம் கொண்டு போவாங்கன்னு பார்த்தா ஆனா அங்க வந்துட்டு வேற மாதிரி நடக்குது. ஏன்னா வந்துட்டு அங்க பாடங்கிற எடுக்கிற பேர்ல அவங்க படிக்கிறாங்க, ஓகேங்களா, பாடம் எடுக்கிறங்கிற பேர்ல அவங்க அப்படியே கொட்டுறாங்க, அப்படியே அப்படியே அள்ளி அள்ளி மனசுல இருக்கிறதெல்லாம் அள்ளி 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 கொட்டிக்கிட்டே இருக்காங்க. அதான் இந்த ரெண்டாவது ப்ரோமோல பார்க்க முடிஞ்சு. லைவ்ல வந்ததுக்கு அப்புறம் ஃபுல் டீட்டெயிலா நான் வந்துட்டு அப்லோட் பண்றேன். இந்த ஒரு Sathya மேட்டரா இருந்தாலும் சரி, ஜாக்லினா இருந்தாலும் சரி, இனிமே வந்துட்டு ஜாக்லினை வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிறது நல்லா திட்டவட்டமா தெரிஞ்சு போச்சு. இனிமே தாண்டா ஜாக்லினுக்கு வர்றது ஆப்பு, ராணுவெல்லாம் முடிவு பண்ணிட்டாப்ல, இனிமே வந்துட்டு நீ வந்துட்டு எங்கள்கிட்ட செத்த அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாய்ஸ் டீம் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. இதுதான் வந்துட்டு ரெண்டாவது ப்ரோமோல காமிக்கப்பட்டுச்சு. Sathya வந்து வெளியில போயிட்டாப்ல, அவர் வெளியில போய் எங்க போப் போறாரோ அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கறத லைவ்ல வந்ததுக்கு அப்புறம் தானே பார்க்க முடியும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம அதை சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய்.